ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக நாங்கள் மதுரை போயிருந்தோம். ஸோ அங்கே மதுரையில் வந்து நாங்கள் ஒரு ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணியிருந்தோம். அந்த ரெசார்ட்டில் நடந்த எக்ஸ்பீரியன்ஸ், அதோட இன்டீரியர் எல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு மதுரை வந்து மார்னிங் நாங்கள் இங்கே வந்து ஒரு செவன் ஓ கிளாக்கெல்லாம் கிளம்பிட்டோம். ஸோ போகும்போது பார்த்திங்கன்னா பயங்கர இது வந்து சம்மர் வெக்கேஷனுக்காக நாங்கள் போயிருந்தோம். சம்மர் டைம் தான் போனோம். பட் இதை நான் லேட்டாக தான் உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணுறேன். மார்னிங் ஒரு லெவன்க்கெல்லாம் நாங்கள் மதுரை ரீச் ஆகிட்டோம். இது பார்த்திங்கன்னா அந்த ரெசார்ட்டில் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் எடுத்த ஃபோட்டோஸ் தான் இது எல்லாமே. இது வந்து என்ன ஜெர்மன் ஆர்கிடெக்ட். இங்கே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா காரைக்குடி பேஸில் அதோட இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இது வந்து நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்க ரூமோட வெளியில் இருக்கிற இது வீடியோ. பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஃபாரஸ்ட்குள்ளார போகிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். இது பார்த்திங்கன்னா மதுரை மெயின் சிட்டியில் தான் இருக்குது. ஹெரிட்டேஜ், மதுரை ஹெரிட்டேஜ்னு சொல்லுவாங்க. நீங்கள் கூகுளில் அடிச்சுன்னா கூட டைப் பண்ணிங்கன்னா இது இதோட லொக்கேஷன் எல்லாம் உங்களுக்கு காட்டும். செமையாக இருக்கும். நாங்கள் எடுத்திருந்த ரூமில் பார்த்திங்கன்னா ப்ரைவேட் ஸ்விம்மிங் பூலோடு எடுத்திருந்தோம். அதே மாதிரி காமன் ஸ்விம்மிங் பூலும் இருக்குது. இன் இன்கேஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் வெறும் இது மட்டும் போதும், ரூம் மட்டும் போதும், ஸ்விம்மிங் பூல் வேணான்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தனியாக சார்ஜ் இருக்குது. ப்ரைவேட் ஸ்விம்மிங் பூல்னால் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்ஸு. ஸோ அந்த ஸ்விம்மிங் பூலில் நான் போன உடனே, ஏன்னா நல்ல சம்மர் டைமாக இருந்துச்சு. உங்களுக்கே தெரியும் ரீசெண்ட் டேஸாக கோயம்புத்தூரில் செம்ம ஹாட்டாக இருந்தது இல்லையா? ஸோ அந்த டைமில் போகும்போது அந்த தண்ணியை பார்த்த உடனே ஒரு பயங்கர ஒரு கொண்டாட்டம் ஆயிடுச்சு. ஸோ அந்த தண்ணியிலலாம் விளையாண்டுட்டு அதில் ஃபோட்டோஸு, வீடியோஸு, ரீல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஹெரிட்டேஜ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் குரூப்பாக வந்து ஸ்டே பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரூம் அலோகேட் பண்ணி கொடுப்பாங்க. ஃபேமிலியாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா காமன் ஸ்விம்மிங் பூல். இது ரிசப்ஷனுக்கு பேக் சைடில் இருக்கும். இங்கே வந்து மெயினாக நைட் டைம் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் நைட்டு. ஏன்னா ஃபுல்லாக லைட்டிங் எல்லாம் இருக்கும். எல்லோ லைட் எங்கே திரும்பினாலும் எல்லோ லைட்டாக இருக்கும். மேக்ஸிமம் இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய ஆக்ட்ரஸ் எல்லாம் இங்கே வந்து ஸ்டே பண்ணுவாங்க. ஏன்னா அதோட ரிசப்ஷன்லேயே அவங்க வந்து அந்த ஸ்டே பண்ண அந்த ஃபோட்டோஸு ப்ளஸ் அங்கே நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அவங்க வந்து அதில் ஒரு ஆட்டோகிராஃப் மாதிரி அந்த ரிசப்ஷனில் வச்சுருப்பாங்க. நீங்கள் போனீங்கன்னா அது கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நிறைய அங்கே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். நார்மலாகவே எல்லா லொக்கேஷன்லேயும் ஃபோட்டோ எடுப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லொக்கேஷனை பார்க்கும்போது நம்ம விடுவோமா? ஸோ வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்தோம்.
இது ரொம்ப எல்லாமே இதோட இன்டீரியர் ஒர்க் ஆகட்டும் இல்லை வெளியே ஆகட்டும், இது எல்லாமே பார்த்திங்கன்னா காரைக்குடியை இமிட்டேட் பண்ணின மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அங்கேயே உள்ள ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்லலாம் சாப்பிட்டுட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா காம்ப்ளிமெண்ட்ரியாக பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான். லஞ்சும் டின்னரும் வந்து நம்ம செப்ரேட்டாக பே பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இல்லை வெளியில் சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடலாம். ஸோ நாங்கள் போன அன்னைக்கு நாங்கள் உள்ளேயே நாங்கள் சாப்பிட்டுட்டோம் ரெஸ்டாரண்ட்லேயே. லஞ்ச் நல்லா இருந்துச்சு. குறிப்பாக இங்கே மீன் குழம்பு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நாங்கள் ஸ்டே பண்ணிக்கிற அந்த ரூமில் வெளியில் எடுத்த ஃபோட்டோஸ் தான் இது எல்லாமே.
இங்கே நான் ஸ்டே பண்ணியிருக்கிற இந்த ரூமில் எங்கள் ரூம் ஆக்சுவலி இது. இதுக்கு பக்கத்து ரூம் ஒன்று க்ளோஸ் ஆகிருக்குல்ல, அதில் ஆக்டர் விக்ரம் இருக்கார் உள்ள. ஸோ எப்படியும் நாளைக்கு நான் வர்றதுக்குள்ளார இவரை பார்த்துட்டு வருவேன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம்.
ஸோ விக்ரம் எப்படியாவது பார்க்கணுன்னு சொல்லி அவருக்காக வெயிட் பண்ணும்போது தான் இந்த பிக்சர் எடுத்தது.
ஹாய், இன்னைக்கு ஒரு பெரிய மிராக்கிள் என்னன்னா, நாங்கள் வந்து ஆக்சுவலி நான் சொன்னேன்ல, இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருப்பேன், ஆக்டர் விக்ரம் நம்ம பக்கத்து ரூம் தான் சொல்லிட்டு அவர்கிட்ட இப்போ போய் ஃபோட்டோஸ் எடுத்துட்டேன். இதில் என்ன ஒரு பியூட்டினா, அவங்க செல்லுலேயே அவர் எடுத்துட்டார், அவரோட ஐஃபோனில். என்னன்னா, ஒரு ஒரு பட ஷூட்டிங் வந்திருக்காரு. ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அந்த லுக் அவங்க வந்து வெளியில காட்ட மாட்டோம். ஸோ நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க என்னோட செல்லை, நான் கண்டிப்பாக ஒரு ஒன் மந்த் கழிச்சு உங்களுக்கு எல்லாம் சென்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ நான் வந்தது சக்ஸஸாக முடிஞ்சு. என்ன உங்களுக்கு எல்லாத்துக்கும் காட்டலாம்னு நினச்சேன், பட் ஒன் மந்த்துக்கு அப்புறம் நான் அதை போஸ்ட் பண்ணுறேன் அவங்க எங்களுக்கு சென்ட் பண்ணும்போது. ஏன்னா எங்கள் நம்பர் வாங்கியிருக்காங்க அவங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. சூப்பராக பேசினாப்புல மனுஷன்.
ஒரு வழியாக விக்ரம் கூட ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வெளியில் இருக்க காமன் ஸ்விம்மிங் பூலில் போய் நைட் லைட்டிங்கில் செமையாக என்ஜாய் பண்ணினோம். இது பார்த்திங்கன்னா நார்மலாக இங்கே வந்து கொஞ்சம் ஆழம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் குழந்தைங்க பெரியவங்க யாருனாலும் இங்கே வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். பாருங்கள், அதோட லைட்டிங் பார்த்திங்கன்னா செமையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. உண்மையாக எனக்கு இங்கேருந்து வர்றதுக்கே மனசில்லை. இந்த ரெ ரெசார்ட் பொறுத்த வரைக்கும் நான் இதை செகண்ட் டைம் போகிறேன். பட் அவ்வளோ எவ்வளோ டைம் போனாலும் சகிக்காது, அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து நைட் டைம் நாங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் கொஞ்சம். நல்லா அழகழகான ஃபோட்டோஸ். ஏன்னா என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு எல்லோ லைட்டிங்கில் எடுத்தால் ரொம்ப அழகு இல்லையா? ஸோ அதிலெல்லாம் பிக்சர்ஸ் எல்லாம் எடுத்துட்டோம். அதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி இங்கே வந்து பர்த்டே பார்ட்டி இதெல்லாமே செலிப்ரேட் பண்ணலாம். அதுக்கு எல்லாமே அலௌடு தான். நானும் என்னோடய சன்னும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட பிக்சர்ஸ் இதெல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மெயினாக வந்து இது வந்து இங்கிருந்து மதுரை டெம்பிள் ஒரு ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் இன்கேஸ் டெம்பிள் போகிற மாதிரி இருந்தாலும் கூட நீங்கள் இங்கே வந்து ஸ்டே பண்ணலாம். இதோட டேரிஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வெப்சைட்டில் ஒவ்வொரு வெப்சைட்டில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சிலதில் ஆஃபர்ஸும் இருக்கும். ஸோ நீங்கள் அதை பார்த்து எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
ஆனால் இது எப்பவுமே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நாங்கள் போன டைம் போகும்போது நிறைய ஃபாரினர்ஸ் வந்திருந்தாங்க. அதே மாதிரி இது நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்தது. மார்னிங் அப்படியே ஒரு வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த ரெசார்ட்டை சுற்றி பார்க்குறதுக்கே நம்மளுக்கு ஒரு ஆஃப் டே வேணும், அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது. ஸோ அந்த டைமில் எடுத்த பிக்சர்ஸ் தான் இது எல்லாமே. மார்னிங் வாக்கிங் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே உள்ளேயே சைக்கிளிங் இருக்குது. சைக்கிள் எடுத்துகிட்டு நம்ம ஜாலியாக ஒரு ரவுண்ட் போனோம். ரொம்ப வருஷம் கழிச்சு சைக்கிள் ஓட்டுற ஃபீல் இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா அங்கே இருக்க party hall, in case wedding hall அந்த மாதிரி கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே உள்ளேயே கேரம் என்டர்டெயின் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் ஜிம் இருக்குது. ஜிம்மில் போய் ஜிம்மை பார்த்த அந்த எக்யூப்மெண்ட்ஸில் பார்த்தோன்னு ஒரு ஆர்வக்கோளாறு வந்துடுச்சு. ஸோ அதையும் நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். சரி நம்ம போனால் ஒரு சரித்திரம் சரித்திரமாக இருக்கணுமே நம்ம போன இடம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் கால் பதிச்சாச்சு. ஜிம்மில் போய் சைக்கிளிங்கு, வாக்கரு இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணிவிட்டு செம ஃபன்னாக இருந்தது அந்த அன்னைக்கு. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் நல்லா சைக்கிளிங் ஒரு ரவுண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சைக்கிள் எடுத்துகிட்டு செம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். மறக்காமல் நீங்கள் மதுரை போனீங்கன்னா இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இங்கே வந்து ரெஸ்டாரண்ட் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் லன்ச் மட்டும் ஏதாவது பிளான் பண்ணால் கூட இந்த ரெஸ்டாரண்ட் நீங்கள் உள்ளே போய் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஸ்டே பண்ணாட்டியுமே இந்த ரெஸ்டாரண்ட் நம்ம போகலாம். அதுக்கப்புறம் உள்ளேயே சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. சில்ட்ரன்ஸ்க்கு நிறைய என்டர்டெயின்மெண்ட்டான விஷயங்கள் உள்ளே இருக்குது. ஸோ மறக்காமல் நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. நானும் ஒரு குழந்த மாதிரி தான், அதனால் சரி ஓகே வந்ததுக்கு இதெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணினேன். ஏன்னா ஏஜ் வந்து ஜஸ்ட்டு நம்பர் தானே. அதனால் எப்போவுமே நான் வந்து எனக்கு கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நான் எங்கே ட்ரிப்பு போனாலும் சரி, என்ன நம்மளுக்கு ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, அதெல்லாம் நான் மறந்துட்டு அந்த நிமிஷத்தை நான் என்ஜாய் பண்ணுறவன். ஸோ எப்பவுமே ஒரு ஃபன்னாக பயங்கர ஜாலியாக இருக்கணும்னு நினப்பேன். அதனால தான் இந்த சேட்டையெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இதுக்குள்ளே பார்க்குக்குள்ளாரையே பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கெல்லாம் க்ளே வச்சு விளையாடுறதுக்கான விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் போய் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டோம். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை நான் சொல்லியே ஆகணும், ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் ஒரு டைமாச்சும் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் ரிட்டன் வரும்போது எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட மாங்காய் தோப்பு அங்கே இருந்துச்சு மதுரையில். ஸோ அங்கே போய் அந்த மாங்காய் தோப்புலேயும் சில ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து சில மாங்காயெல்லாம் எடுத்து அள்ளி போட்டுட்டு நம்ம ஊர் பக்கம் பார்த்து திரும்பி வரலான்னு சொல்லி நாங்கள் கிளம்பிட்டோம். நிறையா அங்கேருந்து மாங்காயெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இதெல்லாம் நம்ம கொண்டு போகிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கு. இதையெல்லாம் எடுத்து நம்ம காரில் எடுத்து போடணும். ஸோ இன்னும் ஒரு ஒரு டூ மந்த்ஸ்க்கு மாங்காய் பிரச்சனையே இருக்காத அளவுக்கு இருந்தது மாங்காய். ஏன்னா ஒவ்வொரு வெரைட்டி மாங்காய் எடுத்து போட்டிருந்தாங்க.
ஸோ ஒரு வழியாக இந்த மதுரையை விட்டு பிரிய மனம் இல்லாமல் அங்கேருந்து நாங்கள் கிளம்ப வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. வேறு ஒரு வீடியோவில் சூப்பரான ஒரு ட்ரிப்பில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Okay, thank you, bye bye.